ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அருமையான கேரளா டிஷ் தான் செய்ய போகிறோம், கலந்தப்பம். இது செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஒரு கப் பச்சரிசி மாவு இருந்தால் போதும், நம்ம ஈஸியாக சூப்பராக பண்ணிடலாம். நான் இங்கே செய்ய செய்ய சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், என் பேரன் சாப்பிட்டுட்டு இருக்கிறான். அது கொஞ்சம் பிச்சு காமி, ரெண்டாக பிச்சு காமி, என் நடுவில் காமி. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்ட்டு. ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்பவும் நல்லா இருக்குது. இந்த சீரக வாசனை அந்த எல்லாம் சூப்பர். எப்படி அரி இருக்குது?
நல்லா இருக்கு.
ம், நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கு. ஆ.
சரி, இது வந்து எப்படி செய்யுது அப்படின்ட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம செய்கிற சமையல் நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா, எல்லோரும் நல்லா இருக்குது அப்படின்னு நம்மக்கிட்ட சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் அன்போடு சமைங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். இதை வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கலந்தப்பம் செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு கப்பு பச்சரிசி வந்து ஒரு 3 மணி நேரமாக ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து இது எந்த பச்சரிசி வேணாலும் எடுத்துக்கோங்க. மாவு பச்சரிசி, கடையில் வாங்கின பச்சரிசி, ரேஷனில் வாங்கினது, அப்படி எதாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கணும். இது கூட வந்து கொஞ்சமாக ஒரு இவ்வளோ அரிசி வந்து இவ்வளோ சாப்பாடு வந்து நான் எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு ஸ்பூன் சீரகம், 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் திருவல், ஒரு 3 ஏலக்காய். இது எல்லாத்தையும் நம்ம வந்து இந்த அரிசியோடு சேர்ந்து நம்ம நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டேன். இது கூட வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. அதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு பாத்திரம் வச்சுருக்கிறேன். இதில் வந்து நம்ம எதில் வந்து அரிசி எடுத்தோமோ அதிலே ஒரு கப்பு வெல்லம் எடுத்து வச்சுக்கிறேன். இந்த வெல்லம் வந்து இது கரையை வச்சுக்கலாம். இதை அரைச்சிட்டு வரதுக்குள்ளார ஒரு கப்பு பச்சரிசி அப்படின்னா ஒரு கப்பு வெல்லம் எடுத்துக்கணும். இதில் வந்து கொஞ்சம் ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றி வெல்லத்தை கரையை வச்சுக்கலாம். இது கரைஞ்சிட்டு வரதுக்குள்ளார நம்ம வந்து அதை நம்ம அரைச்சிக்கலாம். அரை கப்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இது கரையிட்டோம். அடுப்பற்ற வச்சு கொஞ்சம் கரையை வச்சுக்கோங்க. பாகு பதம்லாம் எதுவுமே தேவையில்லை. வெல்லம் வந்து கரைஞ்சால் மட்டும் போதும். இப்போ பாருங்கள், மாவு வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு வந்து நல்லா நைஸாக இருக்கணும். தொட்டு காமிக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்கணும். பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து நம்ம இந்த கரைச்சி வச்சுக்கிற இந்த வெல்லத்தை வந்து இதில் ஊற்றிக்கணும். சூடாக இருக்கும்போதே ஊற்றிக்கோங்க. ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிக்கோங்க. உங்களுக்கு வந்து நல்ல வெல்லம் அப்படின்னு இருந்தாக்கா அப்படியே நீங்கள் அரைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் இந்த மாதிரி கரைச்சிட்டு வடிகட்டி இதில் ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்துக்கோங்க. ரொம்ப ஊற்றிடாதீங்க. இது சூடாக இருக்கும்போதே வந்து இது நல்லா நம்ம ஊற்றிக்கணும். இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க.
உங்களுக்கு வந்து இனிப்பு ஜாஸ்தி வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. இல்லை குறைஞ்ச கம்மியாக இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் 3/4 கப்பு போட்டுக்கோங்க. இப்போ இதையே வந்து இப்படி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்படி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து எல்லா வெல்லத்தையுமே ஊற்றிட்டேன். இந்த அளவுக்கு இது வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். இது கூட வந்து கொஞ்சமாக இட்லி மாவு போடோம்னா சோடா உப்பு, அது வந்து ஒரு சின்ன ஸ்பூன் தான், ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இது கூட வந்து ஒரு பிஞ்சு உப்பு. எப்போவுமே ஸ்வீட் செய்யும்போது ஒரு பிஞ்சு உப்பு போடுங்க. இனிப்பு வந்து நல்லா தூக்கி காட்டும். ஒரே ஒரு பிஞ்சு தான் போடுறேன். இப்போ இது போட்டு நல்லா கலந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. நம்ம எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். நான் வந்து பாருங்கள், எல்லா வெல்லத்தையுமே நான் வந்து அதில் ஊற்றிட்டேன். இந்த குப்பையெல்லாம் இருக்கும், மண் தூசெல்லாம் இருக்கும். அதனால் நான் வந்து எல்லா வெல்லத்தையுமே நான் வந்து போட்டேன். அடுப்பத்தை வச்சு ஒரு கடாயை வச்சுக்கிறேன். நம்ம வந்து தேங்காய் வந்து வறுக்கணும். இதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. இதில் நான் வந்து ஒரு அரை முடி தேங்காய் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த தேங்காயை போட்டு நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும் நம்ம வந்து வதக்கணும். நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும் வதக்கணும். இந்த அளவுக்கு ப்ரௌனாக ஆனோடனே நம்ம இதை எடுத்துடலாம். இந்த அளவுக்கு வதக்குங்க. நெய், எண்ணெய் நீங்கள் எது வேணாலும் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். அதே மாதிரி சீரகம் வந்து உங்களோட விருப்பம்தான். ஆனால் சீரகம் போட்டால் ரொம்ப சூப்பராக நல்லா இருக்குது. அடுப்பத்தை வச்சு நான் வந்து ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ஆப்பச்சட்டி இருந்தால் கூட வச்சுக்கலாம். அப்படின்னா இந்த மாதிரி குழியாக இருக்கிற மாதிரி ஒரு வடசட்டி இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் ஊற்றிக்கோங்க. இது தேங்காய் தான் ஊற்றணும், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக தேங்காய் ஊற்றிட்டு இந்த மாவு கலந்து வச்சுக்கிற மாவு எடுத்து ஊற்றலாம். நல்லா கலந்துக்கோங்க. அடுப்பு வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. இது சின்ன கரண்டியாக இருக்குது, அதனால் வந்து 2 கரண்டி ஊற்றுறேன். இது கூட மேலே வந்து கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கோங்க. தேங்காய் நெய்யில் வறுத்து போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதை வந்து மூடி வச்சிடணும். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சுற்றி கொஞ்சமாக ஊற்றுங்க. இது ஓட்டை பெருசாக்கலாம் நிறையா வருது, கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு நம்ம மூடிக்கலாம். ஒரு நிமிஷம் வச்சுருங்க. அப்புறம் திருப்பி போட்டு நம்ம எடுக்க வேண்டியதுதான். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுக்கலாம். ஓரம்லாம் பாருங்கள், நல்லா சிகப்பாக இருக்குது. இது வந்து மெதுவாக இப்படி செஞ்சுருங்க.
அப்படியே திருப்பி போட்டுருங்க. அவ்வளோ. ஒரு அரை நிமிஷம் வச்சுட்டு நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ நம்ம எடுத்துடலாம். எடுத்து இப்படி வச்சிடலாம், தட்டில் வச்சுக்கலாம். நான் வந்து இன்னொன்று ஊற்றுறேன். அதே மாதிரி கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, சூப்பராக இருக்கும். இப்போ இதுலேயே மாவு ஊற்றிக்கலாம். இது கூட
இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டே இரு. நீ இப்போ என்கிட்ட முட்டு வாங்க போற.
கொஞ்சமாக தேங்காய்,
நான் பாட்டுக்கு கம்முனு உட்காந்து அடிச்சுக்கிட்டு இருக்கேம்மா.
இன்னும் கொஞ்சம் சுற்றி எண்ணெய் ஊற்றிட்டு மூடிடுங்க. இந்த ஓட்டை பெருசாக இருக்கனால எண்ணெய் நிறையா வருது. இப்போ மூடி வச்சிடலாம். இதேமாதிரி அரை நிமிஷம் கழித்து அதையும் நம்ம திருப்பி போட்டு பார்க்கலாம். இப்போ இதே மாதிரி இதையும் நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டுங்க, மிஸ் பண்ணாமல் இதை செய்யுங்க. இது வந்து கொஞ்சம் வெந்தோடனே நம்ம எடுத்துடலாம். இப்போ இது வெந்துருச்சு. இப்போ இதையும் நம்ம எடுத்துடலாம். இந்த பக்கம் வச்சு இதே மாதிரி நான் வந்து எல்லா மாவையும் போட்டு எடுத்துகிட்டு வரேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து எல்லா மாவையும் போட்டேன். இங்கே செய்ய செய்யவே பாதி சாப்பிட்டுட்டாங்க. இது வந்து ஒரு கப் பச்சரிசியை வச்சு நம்ம வந்து அருமையான ஒரு கேரளா டிஷ்ஷு கலந்தப்பம் செஞ்சுட்டோம். இது செய்யறது ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. செய்யறது ஈஸியாக தான் இருக்குது, நல்லாவும் வருது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக ரொம்பவும் நல்லா இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அம்மா, நீங்க பேசுனதுக்கு அப்புறம் தான்.